ஐயா வணக்கம்.
வணக்கம்.
நாங்கள் சித்தன் டிவி யூடியூப் சேனல்லேருந்து வந்திருக்கிறோம்.
சரிங்க சார்.
உங்களுடைய நீங்கள் நிறைய கதை எழுதியிருக்கேன், நிறைய திரைப்படத்துக்கு இப்போ கதை இருக்கேன், பாட்டெலாம் இருக்கேன், கவிதை இருக்குன்னு சொல்லி கேள்விப்பட்டேன்.
ஆமாங்க. ஆமாம்.
அதனால் உங்கள்ட்ட என்ன இப்படி இருக்குது, ஏன் இப்படிலாம் நீங்கள் எப்போ எழுத ஆரம்பிச்சீங்க, உங்களோட நிலைமை எப்படிங்கிறத நாங்கள் படம் பிடிக்க வந்திருக்கோம்.
சரிங்க சார்.
உங்கள் ஊர், உங்கள் பேரை கொஞ்சம் சொல்லுங்கள் ஐயா.
சொந்த ஊர் செந்தாரப்பட்டிங்க சார், சேலம் மாவட்டம்.
உங்கள் பேருங்க ஐயா?
பேர் வீரபத்திரன்.
வீரபத்திரன்.
தற்போது இங்கே குடி வந்து வீரகனூரில் குடி வந்துட்டோம்.
ஆ.
இப்போ வந்து அஞ்சு ஆறு வருஷம் ஆகுதுங்க.
ஆ.
சின்ன பையன் இறந்ததுனால மனசு மாறுறதுக்கோசரம் வீரனூர் கிராமம் மாமனார் வீட்டுக்கு வந்துட்டேன்.
ஆ சரிங்க ஐயா.
இந்த கதை வசனம்லாம் எழுதி இருபது வருஷம் ஆகுதுங்க.
ஆ சரிங்க ஐயா.
அடிக்கடி இடைப்பட்ட நேரத்தில் சென்னை போய் வந்து டைரக்டர்கள், தயாரிப்பாளர்கள், நடிகர்கள் எல்லாத்தையும் பார்ப்பேன், பிடிப்பேன், பேசுவேன், பிடிப்பேன். ஆனால் யாருமே சான்ஸ் கொடுக்க மாட்டேங்கிறாங்க சார்.
ஆ. ம் சொல்லுங்க. நீங்கள் திரைப்படத்து துறை கதை இருக்குன்னு சொல்கிறீங்க, எத்தனை வயசுல எழுத ஆரம்பிச்சீங்க?
கிட்டத்தட்ட எனக்கு ஒரு இருபத்தி ரெண்டு வயசு இருபத்தி மூணு வயசில் ஆரம்பித்தேங்க சார்.
ஆ. இப்
அப்போ வந்து மூவேந்தர் சினிமா சரத்குமார் சார் நடிச்சிட்டு இருந்தார். அப்போ ஷூட்டிங் ஸ்பாட்டுக்கு நேரடியாக போயிருந்தேங்க.
போயிருந்தீங்க.
ஆனைமலை அவர் கூட நின்று ஃபோட்டோலாம் எடுத்தேங்க சார்.
ஆ. ஆ சரிங்கய்யா.
அப்போ அந்த கதை வசனம்லாம் கொடுக்கலான்னு போகும்போது ஒன்றும் அனுமதி கிடைக்கலைங்க சார்.
ம்.
அப்புறம் திரும்பி வந்துட்டேங்க. அப்புறம் அதுக்கப்புறம் சென்னை அடிக்கடி போவேன் வருவேன்.
ம். ஆ.
யாருக்கும் நமக்கு அறிமுகம் கிடையாதுங்க. நம்ம சொல்ல போனோம்னா தடுத்துட்றாங்க, பார்க்க விட மாட்டேங்கிறாங்க, பேச விட மாட்டேங்கிறாங்க.
ஆ. ஆ.
நம்மக்கிட்ட ஏகப்பட்ட சினிமா கதை இருக்குது. ஒரு பத்து பதினஞ்சு சினிமா கதை இருக்குது.
ஆ.
பாடல் ஒரு ஐநூறு பாடல் எழுதி வச்சுருக்கேன்.
ஆ சரிங்க.
ஒரு ஐநூறு கவிதையும் எழுதி வச்சுருக்கேன்.
ஆ.
எல்லாம் செமையாக இருக்கும், சூப்பராக இருக்கும். இது வரைக்கும் சினிமா உலகத்தில் நூறு வருஷம் உலகத்தில் வராத கதையாக தான் நான் வந்து தயார் பண்ணி வச்சுருக்கேன் ஒழிஞ்சு ஏற்கனவே வந்த கதையெல்லாம் இதில் வராதுங்க.
ஆ. ஆ. ஆ.
ஒன்று ரெண்டு சீன் அப்படி ஏதாவது லைட்டாக வந்து போனால் தான் ஒழிஞ்சு கதை புதுமையாக இருக்கும், புரட்சியாக இருக்கும்.
ம். ம். ஆ. ஆ.
எல்லாருமே குடும்பம், சினிமா, அண்ணன் தம்பி, அக்கா தங்கச்சி, காதல், கல்யாணம் அப்படிங்கிற ஒரு ஸ்டோரியில் வந்துக்கிட்டு இருக்கோம்.
ம்.
நான் எழுதியிருக்கிறதெல்லாம் ஒரு சமுதாயத்தை பற்றி, ஒரு மனிதன் எப்படி வாழ்கிறான், ஒரு தேசப்பற்று கதை, ஒரு சமூக அக்கறை கொண்ட கதை, மனுஷன் இப்படி தான் வாழணும், இப்படி தான் ஆட்சி அமைக்கணும், அரசியல் கதை, சமுதாய கதை, இந்த மாதிரிலாம் நிறைய கதை, அஞ்சாறு கதை எழுதி வச்சுருக்கேன்.
ம். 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 ஆ. ஆ. ம். ம். ஆ. ஆ. அது சரிங்க.
செமையாக இருக்கும். யாரும் காது கொடுத்து கேட்க மாட்டேங்கிறாங்க, பேச மாட்டேங்கிறாங்க.
நீங்கள் வந்து இளைய தளபதி விஜய் சார் அவங்கள பற்றி அவங்களுக்காக ஒரு கதை எழுதி வச்சுன்னு சொன்னீங்களே, நிறைய பேர் கதை எழுதி குமிஞ்சு நிற்கிறாங்க அவருக்கு முன்னாடி.
ஆ ஆமாங்க, ஆமாங்க.
நீங்கள் உங்களுக்கு ஏன் அவருக்கு கதை எழுத தோணுச்சு? அப்படி என்ன கதை எழுதி வச்சிருக்கீங்க?
என்னுடைய கதை சக்தி சார்.
ஆ.
அந்த சக்தி கொண்டு போய் அவர்கிட்ட சேர்க்கும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையில அஞ்சு தடவை அவர் வீட்டுக்கு போனாங்க.
ஆ. போய் போயிருக்கீங்க.
ஆமாங்க. இன்னும் அந்த சக்திக்கு வெற்றி கொடுக்க மாட்டேங்குதுங்க, முடியலைங்க.
சார் சந் சாரை சந்திக்க முடியல, பார்க்கவும் முடியல. ஆ, அது என்ன கதைங்க? கொஞ்சம் சுருக்கமாக இரண்டு லைன் சொல்லுங்களேன்.
நான் சுருக்கமாக சொல்கிறேங்க சார், செமையாக இருக்குது சார்.
ஆ சொல்லுங்கள். ஆ.
இது வரைக்கும் எந்த சினிமாலையும் வராது சார்.
ஆ.
இப்போ சார் ஒரு குறிப்பிட்ட சமுதாயத்தை எடுத்துக்கலாங்க.
ஆ. ம்.
இப்போ எல்லாருமே ஊர் உலகத்துல மக்கள் போறாங்க, வராங்க, வேலை வெட்டி செய்றாங்க, சாப்பிட்றாங்க, தூங்குறாங்க, போறாங்க, வராங்க.
ம்.
இப்போ ஒரு சில பேர் அவருடைய சூழ்நிலையை அறியாம ஒரு கொலை பண்ணிடுறாங்க, ஒரு அடிதடி பண்ணிடுறாங்க, ஒரு வெட்டுக்குத்து பண்ணிடுறாங்க, ஒரு காயம் ஆயிடுது, ஆக்சிடென்ட் ஆயிடுது, ஜெயிலில் போய் அவங்க வாழ்க்கையே திசை மாறி போயிடுது. அப்படி ஜெயில் வாழ்க்கையை அனுபவிச்சுட்டு திரும்பி வெளியே வரும்போது குடும்பத்தாரும் மதிக்க மாட்டேங்கிறாங்க, சமுதாயத்திலையும் வேலை வெட்டி கொடுக்க மாட்டேங்கிறாங்க, யாருமே கண்டுக்கிறது இல்லை.
ம். ஆ. ஆ.
அந்த மனிதனோட வாழ்க்கையை திசை மாறி போயிருது.
ம்.
சரிங்களா?
ம்.
அவன் அடுத்தது என்ன பண்ணலாம் ஏது பண்ணலாம்னு யோசிக்கும் போது திரும்ப திருடலாம், வெட்டலாம், குத்தலாம், கொலை பண்ணலாம் அப்படிங்கிற எண்ணம் தான் போகுது.
ம். ம்.
அந்த ஜெயில் கைதிகளை வர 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 திருத்துறாரு ஹீரோ.
ம்.
திருத்தி அந்த ஜெயில் கைதிகளுக்கு ஒரு வேலையை கொடுத்து, வெட்டி கொடுத்து, வருமானத்தை கொடுத்து, வாழ்க்கையை கொடுத்து, வீடும் கட்டி கொடுத்து அவனை ஒரு முன்னேற்ற பாதையில கொண்டு போறாரு விஜய் சார்.
ம்.
அப்படி கொண்டு போகும்போது அவங்கள வச்சு அந்த மக்களுக்கு நல்லது செய்யறாரு.
ம்.
இந்த ஜெயில் கைதிங்க, இந்த ஜெயில் கைதிங்கெல்லாம் கெட்டவன், கொலகாரன் கொலகாரன் மழை மாதிரி முடிச்ச வைக்க, இவங்களெல்லாம் நல்லவங்கள திருத்துறாங்க.
ம்.
சமுதாயத்துல இப்படி கெட்டவங்களை பூரா நல்லவங்கள திருத்தி அவங்கள வச்சு மனசு மாத்தி அதை பொதுமக்கள் மனசுல இடம் பிடிக்க வைக்கணும்.
ம். ம். ம்.
அப்படி ஒரு ஆழமான செய்தியும் பதிய வைக்கணும்.
ஆ.
அப்ப அவங்க வந்து ஓட்டு போடுறாங்க.
ம்.
நல்லவங்களுக்கே இந்த காலத்துல ஓட்டு போட முடியல, கெட்டவங்களுக்கு ஓட்டு போடுவாங்களா?
ஆ. இல்ல.
அப்ப அது வந்து ரகசியமா வச்சுக்க அந்த சீன் எப்படின்ட்டு.
ம்.
அது ஒரு ஆழமான விஷயம், மக்கள் மறக்க முடியாத விஷயம்.
ம். ம்.
அந்த விஷயம் இப்ப சொல்லக்கூடாது, கதை சொல்லும் போது விஜய் சார்ட்ட சொல்றேன்.
ஆ சரிங்க. ம்.
அப்படி இருக்கும்போது அதை வச்சு ஓட்டு வாங்கி எலெக்ஷன்ல நின்று விஜய் சார் முதலமைச்சர் ஆகிறாரு.
ம்.
அந்த ஜெயில் கைதிக்கு பூரா கொலகாரன் கொலகாரன் மலை மாதிரி முடிச்சு வைக்கலாம்.
ம். ம்.
எம்எல்ஏ, எம்பி, கவுன்சிலர் பதவி வாங்கி நாட்டு மக்களுக்கு நல்லது செஞ்சு எந்த மக்களுக்கும் ஒரு குறை இல்லை, படிப்பு, தண்ணி, சாப்பாடு, வீடு எல்லாமே.
ஆ. ம். ஆ. ஆ. ஆ.
சாராயத்தை அடியோட அழிக்கிறாரு, ஒழிக்கிறாரு, மறக்கடிக்கிறாரு, மதுவில்லாத மாநிலமா கொண்டு வர்றாரு.
ம். ம்.
முதன்மை மாநிலம், முன்னோடி மாநிலம், வளர்ச்சி தமிழ்நாடு, சரித்திர சுந்தர இந்தியாவை மாற்றி அமைக்கிறார்.
ம்.
ரெண்டு கதை வரும் சார் பார்ட் டூல.
ஆ, ஆ சரி.
கடைசியா படம் முடியிறப்ப ரெண்டாவது கதை இன்னும் பயங்கரமா இருக்கும்.
ம்.
பார்ட் டூல படம் முடியிறப்ப இந்தியா இன்னைக்கு நூத்தி ஐம்பத்தஞ்சு லட்சம் கோடி கடன்ல இருக்குது.
ம்.
நூத்தி ஐம்பத்தஞ்சு லட்சம் கோடி கடனை கட்டி முடிச்சுட்டு உலக நாடு பட்டியல்ல இந்தியா முதல் பணக்கார நாடு அப்படிங்கிற விருது வாங்குறாரு.
ம். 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 அப்படி.
எங்க ஐநா சபையில வாங்குறாரு விருது.
ம். ஆ.
இந்த படம் முடியிறப்ப படம் எப்படி இருக்கும்?
ஆ சரி. ஆ.
இதை எதிர்க்கிற வில்லன் பயங்கரமா இருப்பாரு.
ஆ.
இந்தியாவிலே நம்பர் ஒன் பணக்காரர், தமிழ்நாட்டில் இருக்கிற அனைத்து ரவுடியும் அவர் கட்டுப்பாட்டுல இருக்கு.
ம். ம்.
அனைவருக்கும் மாசம் ஐம்பதாயிரம் சம்பளம், அனைவருக்கும் இலவச வீடு, அனைவருக்கும் உண்ண உணவு, உறங்க வீடு, விவசாய நிலம் ரெண்டு ரெண்டு ஏக்கர் எழுதி வைக்கிறார்.
ம். ஆ. ம்.
அந்த வில்லன் சொல்ற பேச்சை மட்டும்தான் அந்த ரவுடி கேட்கணும், வேற யாரு பேச்சையும் கேட்க மாட்டாங்க.
ம். ம்.
அப்படின்னா மேல இருந்து ஹெலிகாப்டர் குண்டை போட்டு தூக்கிடுவார்.
ம்.
அந்த வில்லன் பூரா ஒரு வில்லனுக்கு பயந்துக்கிட்டு கிட்டத்தட்ட ஒரு ஐம்பதாயிரம் வில்லன் சேர்த்து வச்சிருக்காரு. பயங்கரமான ரவுடி, அவரை நெருங்க முடியாது, தொட முடியாது.
ம்.
ஹீரோ சார் ஏழை கூலி மகாத்மா காந்தி மாதிரி அப்படி பம்பிக்கிட்டு வருவார்.
ஆ சரி.
அவர் வந்து அந்த வில்லனை எதிர்க்கிறாரு.
ம்.
நேரில் சொல்கிறேன், செமையா இருக்கா, சூப்பராக இருக்கா.
ஆ சரி.
இந்த மாதிரி கதை யாரும் கேள்விப்பட்டிருக்க மாட்டாங்க, நடிச்சிருக்க மாட்டாங்க, பார்த்துருக்கவும் மாட்டாங்க, தயாரிச்சிருக்கவும் மாட்டாங்க.
ஆ. ஆ சரிங்க.
நம்ம கிட்ட கதை கேட்டால் சொல்லலாம். நானும் வழினா தேடி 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 Andhra, Kerala, Tamil Nadu, Rajini, Vijay sir, Kamal sir, Ajith sir, எல்லா சாரையும் பார்க்க பார்க்க போயிட்டேன் வீட்டுக்கு.
<laughs> ஆ. ஆ. எல்லாம் இதெல்லாம் பணம் எப்படி இதெல்லாம் செலவு எப்படி பண்ணுவீங்க?
எல்லாம் ரெண்டாயிரம் சம்பாதிக்க வேண்டியது சென்னைக்கு ஓடிட வேண்டியது, நாலாயிரம் சம்பாதிக்க வேண்டியது வீட்டுக்கு ஆயிரம் ரூபாய்க்கு அரிசி பருப்பு வாங்கி போட்டுற வேண்டியது, மீதி எடுத்துட்டு சென்னைக்கு போயிட வேண்டியது.
ஆ சரிங்க. ஆ சரிங்க.
திரும்ப காசு செலவாகி போச்சுன்னா திரும்ப வந்து பத்து நாளைக்கு உழைக்காது. அப்போ திரும்ப சென்னைக்கு போகிறது, கேரளாவுக்கு போகிறது, ஆந்திராவுக்கு போகிறது, இதே பொழப்பு இருபது வருஷமா ஓடி போச்சு சார்.
ஆ. ஆ. இது மாரி ஆந்திரால போய் யார சந்திச்சீங்க?
யாரையும் சந்திக்க முடியல சார். சிரஞ்சீவி வீட்டுக்கு போனேன், அது டூரிஸ்ட் போயிட்டாருப்பா அப்படிங்கிறாங்க.
ஆ. ஆ. எப்படி இதெல்லாம் கண்டுபிடிப்பீங்க வீட்டெல்லாம் எப்படி?
நிறைய சார் செல்லில் தான் கூகுள் பே இருக்குது, அதில் அட்ரஸை போட்டு போட்டு கண்டுபிடிக்கிறது. அங்கே போய் அப்புறம் தெரிஞ்சவங்களாம் அப்படியே பஸ் ஸ்டாண்டில் வராங்க, டீ கடையில், காஃபி கடையில், ஹோட்டல் கடையில் அப்படியே கே கேட்டு கேட்டு அட்ரஸை கண்டுபிடிச்சி கண்டுபிடிச்சி நடந்தே போயிடுவேன்.
ஆ சரி. ஆ. ஆ.
அது ஒரு மைண்ட் ஆகிட்டு சார். அது நம்மளால் இப்போ நினச்சி பார்க்க முடியாத ஒரு வைத்தியம் பைத்தியம் மாதிரி இருக்குது.
ஆ சரிங்க.
ஒன்றும் ஜீரணிக்க முடியாது.
சினிமா பைத்தியம்னு சொல்லலாம்.
ஆமாம், சினிமா பைத்தியம்.
ஆ. கதை பைத்தியம், சினிமா பைத்தியம்.
ஆமாம், சாகுற வரையும் இது நம்மளை விட்டு போகாத இடது.
ஆ சரிங்க. போகாது, போகாது, போகாது.
ஐயோ கொடுமையா இருக்கு சார்.
சரிங்க.
என்ன நம்மளையும் மதிச்சு கூப்பிட்டு கதை கேட்க மாட்டேங்கிறாங்க. என்ன சார் இருக்கட்டும் சார், அவங்களாம் என்ன காசு பணம் கேட்குறாங்களா?
நம்மள மாரி நெறைய பேர் இருக்காங்க. நமக்கு
இல்லை உங்ககிட்ட தான் காசு பணம் தான் இல்லையா?
அல்ல. ம்.
இருந்து என்ன அவ்வளோவா கேட்க போகிறாங்க? ஒரு ஆயிரம் ரெண்டாயிரம் வந்தால் பஸ்ஸுக்கு செலவுக்கு சாப்பாட்டுக்கு ஒரு ஆயிரம் ஐநூறுரூவா கொடுக்க மாட்டேங்கிறீங்க.
ம்.
இரநூறு கோடி சம்பளம் வாங்குறீங்க, அது கூட கொடுக்க வேணாம், நாங்கள் கேட்கவும் மாட்டோம். எங்ககிட்ட இல்லைன்னா தான் கேட்போம், இருந்தால் நான் கேட்கவே மாட்டேன்.
ம். ம். சரி.
நான் எப்போதும் எச்சரிக்கையாக தான் போவேன். ரெண்டாயிரம் ஐயாயிரம் பத்தாயிரம் எடுத்துக்கிட்டு தான் போவேன்.
ம்.
திரும்பி வரும்போது ஆயிரம் ரெண்டாயிரம் பர்ஸில் பையில் பணத்தோடு தான் வருவேன்.
ஆ.
யாரையும் வந்து எதிர்பார்த்து போக மாட்டேன்.
ஆ.
ஒருத்தர்கிட்ட போய் கெஞ்சிக்கிட்டு நிற்கக்கூடாது.
ஆ எங்க போய் தங்குவீங்க? ஒரு நாள் தங்கணும் எங்க தங்குவீங்க?
சென்னை ரயில்வே ஸ்டேஷன் சென்ட்ரலில் போய் மேலே மாடியில் போய் படுத்துக்குவேன்.
ஆ சரிங்க.
வாடகையில் பத்து ரூபா டிக்கெட்டோட சரி.
ஆ. ஆ.
பாத்ரூம் நீட்டாக இருக்குது, லெட்டின் ரூம் நீட்டாக இருக்குது, ஹால் இருக்குது, ஸ்பேன் இருக்குது, படுத்துக்குவேன்.
ஆ. ஆ.
தூங்கி எழுந்திரிச்சு ஊரை சுற்றிட்டு வந்து ராத்திரியில் படுத்துக்குவேன்.
ஆ சரிங்க.
அவ்வளோதான். சென்னை சென்ட்ரல் ரயில்வே ஸ்டேஷன் மேலே மாடியில் அங்கே.
அப்படியே ஓடிக்கிட்டு இருக்கு.
அதே மாதிரி தான் எல்லா ஊர்லேயும் ரயில்வே ஸ்டேஷன் பஸ் எல்லாம் படுத்துக்கிறது. ரூம் எடுத்தால் ஆயிரம் ரெண்டாயிரம் வேணுமே, எங்கே போகிறது?
ஆ. ஆமா, உண்மதான். நம்ம இருக்க வருமானத்துக்கு பத்தாது அதான்.
பத்தாது.
ஆ.
யாராவது ஒருத்தர் கூப்பிட்டு கதை கேட்டு, நான் இப்போ சொல்லியிருந்தேன்னா நேரம் பத்து பதினஞ்சு சினிமா எடுத்துருக்கலாம்.
ஆ.
சினிமா உலகமே இப்போ அழிஞ்சிருக்காது. கதை தான் சார் நீங்கள் மெயினாக முக்கியம்.
ம்.
சினிமாவுக்கு எது ஃபஸ்ட்டு முக்கியம்? பேச மட்டம் கட்டடத்துக்கு அரிசி வர முக்கியம் மாதிரி கதை மெயினாக முக்கியம். அது நல்லா இருந்தால் தான் சினிமா ஓடும்.
சரிங்கண்ணா, நீங்க வந்து எத்தன வயசுல கதை எழுத ஆரம்பிச்சீங்க? சுமார் ஆரம்பிக்க ஆரம்பிக்கும் பொழுது.
கதை எழுதுங்க ஆரம்பித்து இப்போ கிட்டத்தட்ட ஒரு இருபது வருஷம் ஆயிடுச்சுங்க சார்.
இருபது வருஷம். நீங்க இருபத்தஞ்சு வயசுக்கு மேல ஆரம்பிச்சிருப்பீங்களா?
ஆ இப்போ வயசு ஐம்பத்தஞ்சுங்க சார்.
இப்போ உங்க வயசு என்ன ஆகுது? ஐம்பத்தஞ்சாவது.
ஆமாங்க.
நீங்க ஏன் திரைப்படத்துறை கதை எழுதணும்னு உங்களுக்கு என்ன நோக்கம் வந்தது? எப்படி அதை எதை பற்றி ஃபாலோ பண்ணீங்க?
இது எனக்கே ஒரு அதிர்ச்சி வைத்தியங்க சார். ஆனால் எங்கள் அப்பா தாத்தா பாட்டன் பாட்டாங்க இதெல்லாம் அந்த காலத்தில் மழை வர்றதுக்கோசரம் மன்மதன் பாட்டு பாடுவாங்க.
ஆ. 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 அது சரிங்க.
எங்கள் தாத்தா எங்கள் பா பா எங்கள் அப்பா எல்லாருமே பாடுவாங்க.
பாடுவாங்க.
அவங்க கூட சின்ன வயசுல ஏழு வயசு எட்டு வயசுல பத்து வயசுல அவங்க கூட போவேன் வருவேன்.
நீங்க பாடுவீங்க. ஆ. வருவீங்க.
அந்த பாட்டு இசை ராகம் எல்லாம் தாளதெல்லாம் என் மனசுல அப்படியே ஆ பாட ராகம்லாம் வராதுங்க.
நீங்க பாடுவீங்க. அதை பாட சொன்னா பாடுவீங்களா? ஆனா கேள்வி.
அவங்க பாடுறத கவனிப்பேன்.
ஆ.
அதனுடைய ரத்தம் சம்மந்தமானது நமக்கு அந்த உடல்ல ஒட்டிக்கிச்சு.
அது சரிங்க, அது சரிங்க.
கதை கவிதை சினிமா அப்படி அவங்க நாடகத்துக்கு பண்ணாங்க.
ஆ, ஆ.
அது இப்போ நான் சினிமாவாக நினச்சி எழுத ஆரம்பிச்சிட்டேன்.
ஆ. அது சரிங்க.
அதை மறக்கவும் முடியல.
ஆ.
நம்ம உயிர் இருக்கிற வரைக்கும் அது எங்கேயாவது வெளிப்படுத்தலாம், உலகத்துக்கு தெரியப்படுத்தலாம், டைரக்டரை பார்க்கலாம், நடிகரை பார்க்கலாம்.
சரி, நீங்க ம்.
அப்படிங்கும்போது யாருமே கண்டுக்க மாட்டேங்கிறாங்க. இலவசமாக தரேன்னு சொல்கிறேன், அதையும் எடுத்து வெளியே விடுறதுக்கு யாரும் முன் வரலைங்க சார்.
நீங்க ஆ, நீங்க முத முதல்ல என்னது என்ன கதை எழுதுனீங்க?
தர்மகர்த்தான்னு கதை எழுதியிருந்தேங்க சார்.
தர்மகர்த்தா.
ஆமாம், தலைப்பு இன்னும் அந்த தலைப்பு இன்னும் இந்த சினிமாலேயும் வரலைங்க.
அது ஏன் வரலைங்க. அது யாரு யார் நினைச்சு அந்த கதை எழுதுனீங்க? எப்படி என்ன மாதிரி கதையா இருக்கும் அது?
அது ஒரு குடும்ப ஸ்டோரியாக வருங்க சார்.
குடும்ப ஸ்டோரிங்க.
ஆமாங்க.
அதன் பிறகு என்ன அடுத்தது என்ன கதை எழுதுனீங்க?
அதுக்கப்புறம் சட்டசபைன்னு எழுதினேன், அரசியல் கதை.
சட்டசபை. சட்டசபை அது எதை தழுவி இருக்கும்?
ஆமாம், அதை இப்போல்லாம் இப்போ மாற்றி வந்து இப்போ மகாத்மான்னு தலைப்பு மாற்றி வச்சிருக்கேன். அந்த கதையை கொஞ்சம் எல்லாம் உல்டா பண்ணி ஆல்ட்ரேஷன் பண்ணி இப்போ தளபதி அறுபத்தி ஒன்பதாவது சினிமா அரசியல் சினிமா எடுக்கணுங்கிறதுக்கோசரம் அந்த சட்டசபை கதையை வந்து மாற்றி உல்டா பண்ணி ஆல்ட்ரேஷன் பண்ணி தளபதி விஜய்க்காக செமையா இருக்கும்.
மாற்றி எழுதுறீங்க. அது அரசியல் சம்பந்தமானது. நீங்களா எழுதுறீங்க? எழுதுறீங்க. எழுது.
இந்த மாதிரி கதை அவர் கேட்டிருக்க மாட்டாரு, பார்த்துருக்க மாட்டாரு, எந்த சினிமாலும் வந்திருக்காது, நடிச்சிருக்க மாட்டாங்க.
அது சரிங்க. ஆ.
நான் சொல்ற கதையை எடுத்தால் உலகமே பாராட்டும், ஆயிரம் கோடி ரூபா சம்பாதிக்கலாம்.
ஆ சரிங்க. ஆ.
அப்படியே மட்டும் கதை.
அது சரிங்க.
தளபதி விஜய் வீட்டுக்கு அஞ்சு முறை போனாங்க. ஆபீஸுக்கும் போனேன், வீட்டுக்கும் போனேன்.
நீங்க அது சரிங்க.
ஆட்சி மேலே வேறத்துக்கு அடி அடிக்கிறாங்க, யாரும் கண்டுக்க மாட்டேங்கிறாங்க, எதுவும் பார்க்க முடியலையே, விடவே மாட்டேங்கிறாங்க.
சார் உங்களை பார்த்தாருங்களா? பார்க்க முடியல உங்களால். ஆ. ஆ.
அவரு கார்ல வெளியில கேட்டை திறந்து சல்லுன்னு போயிட்டாரு. அப்புறம் திரும்ப சல்லுன்னு உள்ள போயிட்டாரு, கேட்டை பூட்டி போடுறாங்க.
ஆ.
சார் சார் வணக்கம் சார் அப்படின்னு நான் தான் கும்பிட்டு போடுவேன்.
நீங்கள் ஆ.
அவரு கருப்பு கண்ணாடி இருக்கிறது அவரு பார்ப்பாரு.
ஆ. நமக்கு உங்களுக்கு தெரியல.
கார் நிறுத்தவும் மாட்டேங்கிறாங்க, பேசவும் மாட்டேங்கிறாங்க, ஒன்றும் பண்ண மாட்டேங்கிறாங்க,
ஆ, சாமானிய மனிதனால் சம நம்ம சந்திக்க முடியல.
சந்திக்க முடியல.
அதன் பிறகு என்ன கதை எழுதுனீங்க?
அதன் பிறகு நிறைய கதை இருக்குங்க. க திருவிழான்னு க கதை ஸ்டோரி இருக்கு.
திருவிழா. அது அது வந்து கிராமிய சம்மந்தப்பட்டது.
ஆ கிராமியம், அதுலேயும் அரசியலும் வரும்.
திருவிழாக்கள், அரசியல், திருவிழா எல்லாம் சார்ந்தது.
ஆ எல்லாம் ச கொஞ்சம் கொஞ்சம் இடைப்பட்ட நேரத்தில் வரும்.
ம். அதன் பிறகு எழுதிருக்கீங்க.
அப்புறம் காதல் ஸ்டோரி கதையும் இருக்கு.
இப்போ கவிதை எழுதிருக்கீங்களா?
ஆ கவிதை செம்மையாக இருக்குங்க.
நிறைய எழுதிருக்கீங்க.
ஆ
சரி, கவிதை அப்புறம் என்ன எழுதிருக்கீங்க?
அதான் கவிதை, பாடல்.
பாடல். பாடல் என்ன மாதிரி பாடல் எழுதிருக்கீங்க?
ஆ பாடலாம் மொதல் பாடல் என் மனைவியை நினச்சி எழுதுனது ஒரு பாடல் செமையாக இருக்கும், சூப்பராக இருக்கும்.
அது சரிங்க. ஆ, அது என்ன பாட்டு? ஒரு ரெண்டு லைன் சொல்லுங்க, நான் நேயர்களுக்காக.
கண்டிப்பாக சொல்கிறேங்க சார்.
சொல்லுங்க.
என் மனைவி எப்படி நான் கல்யாணம் பண்ணேன், எப்படி காதலிச்சேன் அப்படிங்கிறத ஒரு சுவாரஸ்யமாக ஃபர்ஸ்ட் ஃப்ளாஷ்பேக்கு மொத மொத என் மனைவி காதலிச்சு ஒரு பாட்டு எழுதுறது மொதல் பாட்டே அதே தான்.
ஆ, உங்களுடைய ஃப்ளாஷ்பேக்கை ஒரு கதையை பாட்டை பாடிருக்கீங்க. ஆ. அது சரிங்க.
அவங்க பிறந்தது, வளர்ந்தது, ஆளாகி வயசுக்கு வந்தது, கல்யாணம் பண்ணி குழந்தை பிறக்கிற வரைக்கும், புள்ள பிறக்கிற வரைக்கும், பேர் வைக்கிற வரைக்கும், தொட்டியில் போட்டு தாளாட்டுற வரைக்கும் ஒரே பாட்டில் வருங்க சார்.
ஆ. ம். ஒரே பாட்டா முடிச்சிருக்கீங்க. ஆ, கொஞ்சம் சொல்லுங்களேன் நேயர்களுக்காக.
ஆமாம், செமையாக இருக்கும். அது ஒன்று சொல்லட்டுங்களா?
ஆ, சொல்லுங்க.
அடி ஆணியில் பிறந்தவளே, ஆடியில் வளர்ந்தவளே, ஆவணியில் சமைஞ்சவளே, ஐப்பசியில் திரட்டி சுற்றி அக்கா மக என் அருமை அக்கா மக. ராகம்லாம் வராது சார், கவிதை மாதிரி அப்படியே பாட்டாவே
நீங்கள் சொ கவிதை மாதிரி சொல்லுங்க. கவிதை மாதிரி சொல்லுங்க.
கவிதை மாதிரி சொல்லுங்க. ராகம் போட வேணாம்.
அடி ஆணியில் பிறந்தவளே, ஆடியில் வளர்ந்தவளே, ஆவணியில் சமைஞ்சவளே, ஐப்பசியில் திரட்டி சுற்றி அக்கா மக என்னருமை அக்கா மக, உன் பாதத்திற்கு பூ போட்டு பார்க்க வந்த மாமனுக்கு பாசத்தையும் காட்டுறாளே அக்கா மக என்னருமை அக்கா மக. தை மாதம் பிறக்கட்டண்டி தாய் தகப்பன் அனுப்புறண்டி ஜாதகத்தை பார்ப்பாங்க, சம்பந்தமும் பேசுவாங்க, சந்தோஷமா வருவாங்க, அடியே சந்தோஷமா வருவாங்க அப்படிங்கிற பாட்டுல ஏ ஏ ஜிங்கி ஜிப்பாண்டி அடியே ஜிம்கி ஜிப்பாண்டி ஏ ஏ ஜிங்கிடி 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 சிலுக்கு சுந்தரியே எங்களையும் கலக்கு சுந்தரியே.
ம்.
சைட் ஆயிட்டு அந்த கல்யாணத்துல சைடு ஆயிட்டுல வந்து இப்படி ஒரு கலக்கலா பாடுவாங்க.
அது சரிங்க. ஆ, ஆ. ஆ. அது சரிங்க.
மாமா எப்ப கட்டுவ தாலி எப்ப கட்டுவ, கட்டுன பிறகு தாலி கட்டுன பிறகு கட்டில போடு கவுத்து கட்டில போடு, இளம் சிட்டுகள் பாரு இளம் சிட்டுகள் பாரு, இளம் சிட்டுகள் பக்கத்திலே இளம் மெட்டுகள் மொட்டுகள் மலருது பாரு, அடியே மலருது பாரு.
ஆ. ஆ.
கல்யாணம் பஸ் நைட்டு அப்படி எல்லாம் ஒரு சொன்ன வரும்.
ஆ. அது சரி. இது
ஏழு மாத கர்ப்பிணியை அழைத்து வந்தாங்க, ஏழு சரம் வளையலை தான் மாட்டி விட்டாங்க. அது வளகாப்பு.
ஆ, ஆ.
ஆறாறு அடி ஆறாறு, இந்த ஆர்த்தி குட்டிக்கு ஆறாறு. பாடல்லாம் நிறையா வரும், காப்பி அடிச்சாங்க, விட்டு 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 விட்டா சொல்லியிருக்கேன்.
ஆ சரிங்க.
செம்மையா இருக்கும்
அதன் பிறகு கவிதை என்ன பண்ணீங்க? ஒரு கவிதை முதல்ல எழுதுன கவிதை என்ன கவிதை?
கவிதைங்களா.
ஆ.
ஒரு இசை தாளம் மேளம் பிபி ஊதுறது, அது வந்து காதலை எப்படி ஒன்று சேர்த்து வைக்குது அப்படிங்கிற ஒரு உதாரணத்துல அந்த கவிதை வரும்.
ஆ. ஆ. ம். ம்.
உனக்கு ஒரு நான் மெட்டு போடணும், நீ எனக்கு ஒரு சிட்டு பாடணும், நான் உன்னை தொட்டு பேசணும், இதை தட்டி பேசணும், உனக்கு ஒரு கெட்டி மேளத்தை கொட்டி காட்டணும், அடிக்கிளியே மலர் விழியே இதழ் வெளியே சொல் மொழியே அப்படிங்கிற கவிதையில செம்மையா இருக்கும்.
ஆ. ம். ஆ அருமை. ஆ சரிங்க.
இன்னொரு கவிதை இருக்கு சொல்லட்டுங்களா?
ஆ சொல்லுங்க.
செம்மையா இருக்கும்.
ஆ.
ஹீரோ வந்து கட்டில அரை தூக்கத்துல தூங்கிட்டு இருப்பாரு.
ஆ.
ஹீரோயினி வராங்க, ரெண்டு பேரும் மனசுக்குள்ளாரியே காதலிக்கிறாங்க.
ஆ. ஆ.
ஹீரோ அரை ஹீரோ அரை தூக்கத்துல கண்ணு முழிச்சு முழிச்சு பார்ப்பாரு.
ஆ.
அது கால் செயின், அந்த பட்டு புடவை, வளையல், மூக்குத்தி எல்லாம் மின்ற மாதிரி அப்படி கிட்டத்துல வந்து வந்து போகும்போது அவர் அரை தூக்கத்துல பார்க்கும்போது அப்போ அப்படியே பளிச்சு பளிச்சுன்னு மின்னும்.
ஆ. ம். ம். ஆ.
அப்போ நம்ம காதலன் பார்க்குறாரா, பேசுவாரா, பிடிப்பாரா அப்படின்ட்டு ஒரு கற்பனையில வரும் அந்த கவிதை.
ஆ. ஆ, ஆ, ஆ.
செம்மையா இருக்கும், சூப்பராக இருக்கும்.
ம், ம். அந்த கவிதை நடையோட சொல்லுங்க. கவிதை நடையோட சொல்லுங்க. நல்லா.
கவிதையை நிறைய.
நடையோட. ஆ சொல்லுங்க.
கால் கொலுசு சத்தம் வந்து கண்ணுறங்க வைத்ததம்மா, கண்டாங்கி சேலை கட்டி கண் விழிக்க வைத்ததம்மா, உன் வைரக்கல்லு மூக்குத்தியும் வந்து வந்து மின்னுதம்மா, வந்து வந்து மின்னுதம்மா, கைவளையல் சத்தம் கேட்டு கண்ணடித்து பார்த்ததம்மா, கண்ணடித்து பார்த்ததம்மா, கடுக்கன் கம்மலுந்தான் கைவீசி ஆடுதம்மா, கைவீசி ஆடுதம்மா, நெத்தி பொட்டழகி ஸ்டார் பொட்டு சிரிப்பழகி, ஸ்டார் பொட்டு சிரிப்பழகி, இடுப்பு மடிப்பினிலே அடி இடுப்பு மடிப்பினிலே மடிப்பு கசங்காம மஞ்சள் நிற தங்கமே என்னுடைய மஞ்சள் நிற தங்கமே அப்படிங்கிற கவிதை பாட்டு அப்படியே அழகா வருங்க.
ம், ம். ஆ சரி.
நாலு வரி சொல்லியிருக்கேன், முழுசா சொல்லணும்னா டைம் ஆகும்.
ஆ. சரி, இப்ப நீங்க கதை திரைக்கதை எழுதுறீங்க. யார் யாரெல்லாம் சந்திச்சீங்க? எப்படி எப்படி எல்லாம் போய் எங்கெல்லாம் அலைஞ்சீங்க?
ஐயோ அது படாத பாடுபட்டுட்டேங்க சார்.
ஆ சரிங்க.
தமிழ்நாடு, ஆந்திரா, கேரளா, போகாத ஊர் இல்லை, போகாத மாநிலம் இல்லை.
ம்.
கிட்டத்தட்ட ஒரு ஐம்பதாயிரம் செலவு பண்ணிட்டேன்.
ம். ஆ சரிங்க.
அஞ்சு பைசாவுக்கு பிரயோஜனம் இல்லை சார், ஒன்றும் பலன் இல்லை.
ஆ. நீங்க மொத மொத யார பார்க்கறதுக்கு போனீங்க?
முத முதங்களா?
ஆ.
முத முத விஜயகாந்த் சார் பார்க்க போனேன்.
விஜயகாந்த் அப்ப உயிரோட விஜயகாந்த் சார் இருந்தாரு அப்ப.
சார் இருந்தார், யாரும் அனுமதி கொடுக்கல.
ஆ.
கூட்டமாக அவங்க பத்து பேர் கூடயே வராங்க, கூடயே போகிறாங்க வராங்க.
கூட வராங்க.
ஒன்றும் அனுமதி இல்லை, பார்க்க முடியல, பேச முடியல.
போனீங்க. உங்களால சார் சந்திக்க முடியல.
ஆமாம், பேப்பர் லெட்டர்லாம் கொடுத்துட்டு வந்துட்டேன், தர்மகர்த்தா கதையை எடுங்க அப்படின்னு சொல்லி.
ஆ.
அவங்க எடுத்தாங்களோ எடுக்கலையே தெரியல, ஆண்டவனுக்கு தான் வெளிச்சம்.
ஆ. ஆ, ஆ.
அப்புறம் அதோட போச்சுங்க.
ஆ சரிங்க. நேரா பே சார் விஜயகாந்த் சார் பார்த்து நீங்க பார்த்து பேசல.
பேச முடியலைங்க.
பேச முடியல.
மூஞ்சி மட்டும் பார்த்தேங்க, தலை மட்டும் தான் தெரியுது, உடம்பு பூரா எல்லாரும் மறைச்சிக்கிட்டாங்க.
ஆ சரிங்க.
சார் சார் சாருங்கிற எல்லாம் கூட்டிகிட்டு உள்ளே ஓடிட்டாங்க ஆஃபீஸ் ரூமுக்கு.
ஆ. ஆ.
இப்பெல்லாம் பார்க்க முடியாதுப்பா, நிறைய பேர் வந்திருக்காங்க, அவங்க அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு வந்திருக்காங்க, நீ அப்பாயின்மெண்ட் வாங்கியிருக்கிய அப்படிங்கிறாங்க.
ஆ. ம். ம். ம்.
நம்மகிட்ட இந்த அப்பாயின்மெண்ட் இருக்கு.
இல்ல. அதன் பிறகு யார சந்திக்க போனீங்க?
அதன் பிறகு சரத்குமார் சாரை பார்த்தேங்க.
பார்த்தீங்க.
ஆ வீட்டுக்கு போகலைங்க, அங்கே ஷூட்டிங் நடக்கிற இடத்துக்கு போனேன்.
அ வீட்டுக்கு போனீங்களா? ஆ. ஆ ஸ்பாட்டு.
ஆ ஸ்பாட்டுக்கு போனேன்.
ஆ, ஆ.
அவர் லாட்ஜில் ரூம் எடுத்திருந்தார். அன்றைக்கி உடம்பு சரியில்லை, இன்ஜெக்ஷன் போட்டுக்கிட்டு டாக்டர் வந்து ஊசி மருந்தெல்லாம் போட்டார்.
ஆ.
அப்போ என்னோட சேர்ந்து போட்டோ பிடிச்சாரு. என் கூட சேர்ந்து ஒரு பத்து பதினஞ்சு பேர் வந்தாங்க. அவங்களோட போட்டோ பிடிச்சி ஆ பேசினேன் பேசினேன்.
சார்ட்ட பேசுனீங்களா? என்ன பேசுனீங்க?
அவர் ரொம்ப டயர்டாக இருந்தாருங்க.
ஆ.
அப்புறம் சினிமா கதை சந்த இந்த நேரத்தில் போய் நம்ம சொல்ல முடியாது, பேச முடியாது, இதை பார்த்துன்னா சந்தோஷமாக போட்டோ எடுத்தான் அப்புறம் அப்படின்ட்டு நான் பாலிசாக வந்துட்டேங்க சார்.
ஆ, ஆ. ஆ.
அப்போ வந்து மூவேந்தர் சினிமா ஷூட்டிங்கில் நடிச்சுட்டு அந்த ரூமில் லாட்ஜில் ரூமில் இருக்கும்போது அஞ்சாம் நம்பர் ரூமில் இருக்கும்போது நான் பார்த்து பேசினேன்.
ஆ. மூவேந்தர் படம் ஷூட்டிங். ஆ. அது சரி. ஆ. அதன் பிறகு யார பார்த்து பேசுனீங்க, சந்திச்சீங்க?
அதுக்கப்புறம்லாம் யாரையும் பார்க்க முடியலைங்க, பேசவும் இல்லை, அனுமதியும் இல்லைங்க சார்.
விஜய் சார் வீட்டுக்கு போனேன்னு சொன்னீங்களே விஜய் சார் வீட்டுக்கு போனேன்னு சொன்னீங்களே?
ஆ போனேங்க, அதான் கேட்டை திறக்க மாட்டேங்கிறாங்க, வாட்ச்மேனு பூட்டிட்டு பூட்டிட்டு போயிடுறாங்க.
ஆ.
அவரும் காரில் வராரு போகிறாரு, சல்லு சல்லுன்னு போயிடுறாங்க, நிறுத்த மாட்டேங்கிறாங்க.
ஆ.
சார் சார்னு டாட்டா காமிப்பேன், போயிடுவாங்க.
ஆ. ஆ.
ஒன்றும் அனுமதி இல்லைங்க.
ஆ.
தளபதி விஜய் சாருக்கெல்லாம் ஒவ்வொரு சினிமாவும் ஆயிரம் கோடி ரூபா சம்பாதிங்க சார். ரெண்டு சினிமா கதை வச்சுருக்கேன் அட்டன் டைமில்.
ம். ம். ஆ.
மகாத்மா, மகாத்மா பார்ட்டு திருவிழா, மகாத்மா காந்தியின் ஆத்மாவின் ஒரு கற்பனை கதையாக அப்படி வளம் வந்துக்கிட்டே இருக்கும்.
ஆ. ஆ. ஆ.
அப்படி கதை ஒரு நூல் பிடிச்சாப்புல வந்துக்கிட்டே இருக்குங்க.
ஆ.
கதைக்கு உயிர் கொடுக்கணும் முதல்ல.
ஆ.
குழந்தைய எப்படி பெற்று எடுக்கிறோமோ உயிர் கொடுக்கணுமோ அது நூறு வயசு வரைக்கும் வாழ்ந்து அந்த கதை கடைசியில் நூறு வயசுல போய் சேர்ந்து கதையை முடிக்கணும்.
ம். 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 ம்.
அப்படி படிப்படியாக கதை கொண்டு போனது சினிமா உலகம் வெற்றி பெறும்.
ம். ம்.
சினிமாவுக்கும் ஒரு வெற்றி கிடைக்கும். உலக மக்களும் சினிமாவை விரும்பி பார்ப்பாங்க.
ம்.
பழையங்க சார், பழைய கதையை அதில் தூக்கி இதில் தூக்கி உல்டா பண்ணி உல்டா பண்ணி எடுத்துடுறாங்க. நமக்கு ஒரு சான்ஸ் கொடுக்க மாட்டேங்கிறாங்க நல்ல கதைக்கு.
நீங்க இப்ப திரைப்பட தயாரிப்பாளரு, டைரக்டரு இப்படி யாரையாவது சந்திச்சீங்களா?
ஆ இப்போ ரெண்டு மூணு பேர்த்துக்கு போய் லெட்டர் கொடுத்துட்டு வந்திருக்கேங்க சார்.
அது யாருங்க சார்?
ஏஜிஎஸ் நிறுவனத்துக்கிட்ட கொடுத்துட்டு வந்திருக்கேன்.
ஆ.
யாரையும் பார்க்க முடியல, பேச முடியல.
ஆ.
அவங்க ஆஃபீஸில் இருப்பாங்க, பின் மாதிரி ஒரு ஆஃபீஸர் இருப்பாங்க, அவங்கக்கிட்ட கொடுத்துட்டு வந்திருக்கேன்.
ஆ. ம்.
அப்புறம் ஞானவேல் ராஜா சார்கிட்டையும் கொடுத்துட்டு வந்திருக்கேன்.
ஆ.
அப்புறம் ரெண்டு மூணு இடத்துல மற்ற சினிமா நடிகர் இதுலேயும் வாட்ச்மேன்ட்டையும் கொடுத்தேன்.
ஆ.
க சிவகார்த்திகேயன் வீட்டுக்கு போனேன்.
ஆ.
அப்புறம் நம்ம இப்போ அனிருத் சார் அவர் வீட்லேயும் வாட்ச்மேன்ட்ட ஒரு லெட்டர் கொடுத்துட்டு வந்தேன்.
ஆ. ஆ.
நடந்து நடந்து கால் வலி கால் வீங்கி போச்சுங்க.
அது சரிங்க.
இங்கே எடுத்தால் அஞ்சு கிலோமீட்டர், அங்கே எடுத்தால் நாலு கிலோமீட்டர், இங்கே எடுத்தால் ரெண்டு கிலோமீட்டர், பஸ் இருக்காது.
ஆ.
நடந்தே சலிச்சு புளிச்சு போய் வந்துட்டேன்.
அது சரிங்க. ஆனா திரைப்படத்துல தே திரைப்படத்துல இருக்க நம்ம கதை எழுதின கதை வெளிய வரணும்னு ஒரு தீராத மோகம், ஆசை உங்களுக்கு.
தீராத மோகம் ஆசை ஆசை. எனக்கு காசு பணம் வேணாங்க சார், எனக்கு இருக்கிறதே போதும்.
ஆ. ஆ.
நான் சொல்கிற கதையே பாட்டு சினிமா எடுத்து ஓட விட்டு வெற்றி பெற்ற பிறகு அதில் உங்களுக்கு லாபம் கிடைச்சுன்னா அந்த லாபத்தில் என்னை கூப்பிட்டு ஏதாவது பணம் கொடுத்தீங்கன்னா போதும்.
ஆ.
இப்போ உடனே காசு கொடுங்க, பணம் கொடுங்க, பேர் கொடுங்க, புகழ் கொடுங்கலாம் நான் கேட்கல.
ஆ. ஆ. ஆ.
ஏன்னா எழுத்துறையில் கூட பேர் வேணாம்.
ஆ.
என்னுடைய திறமை, அறிவு, ஆற்றல் உலகத்துக்கு வெளிப்படுத்தணும்.
ஆ. அது சரிங்க.
அது எழுத்துறையில் கூட என் பேர் வேணாம், உங்கள் பேர் போட்டுங்க.
ஆ.
அதை பார்த்து நான் சந்தோஷப்பட்ட போதும், எங்கள் குடும்பத்தில் எங்கள் ஊருக்காரங்க சந்தோஷப்பட்ட போதும்.
அது சரி. ம். அது சரி.
அப்போ நம்ம இன்னைக்கு உயிரோடு இருக்கிறோம்.
ஆ.
இதை வெளிப்படுத்திட்டு நம்ம செத்து போனால் நம்ம ஆத்மா ஒரு சாந்தி அடையும்.
ஆ.
இதை மனசுக்குள்ளாரையே பூட்டி வை பூட்டி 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 வச்சுக்கிட்டு அப்படியே செத்து போனோம்னா அந்த ஆத்மாவும் சாந்தி அடையாது.
ம்.
நம்ம கதை, வசனம், பாடல் எல்லாமே அப்படியே உயிரோடு மண்ணோட மண்ணா போயிடும், செத்து போயிடும்.
உண்ம. உண்ம உண்மதான் உண்மதான்.
என்னோட சேர்ந்து அது செத்து போயிடும்.
ஆமா.
எப்படிங்க உலகத்துக்கு வெளிச்சம் போட்டு காட்டுறது?
தெரியாது.
என்ன மாதிரி நிறைய பேர் இருக்கிறாங்க.
ம்.
அதனால தான் இப்போ சினிமா உலகமும் ஒரு ஆல்ட்ரேஷன் மாதிரி அழிஞ்சிக்கிட்டே வருது.
ம். நீங்க முடிஞ்சா ஒரு ஒரு சின்ன ஷார்ட் ஃபிலிம் எடுக்க வேண்டியது தானே?
எல்லாம் டிவிலையும் செல்லுலையும் வந்து அந்த அளவுக்குலாம் வசதி இல்லைங்க சார். யார் சார் இப்போ பார்க்குறாங்க?
இல்ல நீங்க அப்படி இல்ல. உங்களுடைய திறமை வெளியே வெளி உலகத்துக்கு வரணும் அப்படின்னா, உங்கள யாரும் கண்டுக்கல அப்படின்னா, இல்ல சும்மா கிராமிய கதையா கூட பண்ணலாமே!
அது பண வசதி வேணுங்க. பத்து பேர்த்த கூட்டிகிட்டு அலையணும். அதான் அதான் நிறைய இருக்குங்க.
நீங்க கிராமிய ஆ.
பண வசதி வேணும். நம்ம கூட பத்து பேர் சேர்ந்துக்கிட்டு கூப்பிடணும்.
ம்.
அவங்களாம் வேலை வெட்டி விட்டுட்டு வரமாட்டாங்க. ஏன்டா உனக்கு தான் பொழப்பு இல்லை, எங்களை ஏன்டா சேர்த்துக்கிட்டு அலையிற அப்படிம்பாங்க.
உண்மதான். உண்மதான்.
நான் இப்போ எழுதியிருக்க கதை சென்னை ஹைகோர்ட்டை காட்டணும், சுப்ரீம் கோர்ட்டை காட்டணும், போலீஸ் ஸ்டேஷனை காட்டணும்.
ஆ. ஆ.
இதெல்லாம் எங்கே போய் நான் காட்டுறது? யாராவது அனுமதிப்பாங்களா?
காட்ட முடியாது. இல்ல.
ஒன்றும் பண்ண முடியாது. வீட்லேயே வச்சுக்கிட்டு நம்ம பேசிக்கிட்டு பெணாத்திக்கிட்டு இருந்தால் நாலு பேர் பார்ப்பாங்க, லைக் பண்ணிட்டு போயிடுவாங்க. அது ஒன்றும் பிரபலியமாக ஆகாதுங்க சார்.
ஆ. நீங்க சொ எழுதி வச்ச கதையில கொஞ்சம் சுருக்கமா, என்ன மாரி கதை அது என்ன எது சம்மந்தப்பட்ட கதை?
ம்
எப்படிலாம் இருக்கணும்னு சொல்லுங்களேன்.
சுருக்கமாக சொல்லட்டுங்களா?
ஆ சொல்லுங்க பாப்போம்.
தமிழ்நாட்டில் ஒரு சின்ன குட்டி கிராமம் சார்.
ம்.
ஒரு ஐநூறு பேர் வசிக்கிறாங்க.
ஆ.
ஏழை, கூலி, பசி, பட்டினி, மழை இல்லை, வெயில் இல்லை.
ஆ. ஆ.
இதெல்லாம் அந்த காலத்தில் பிளாஷ்பேக் கதையில் வரும்.
ஆ.
மகாத்மா காந்தியடிகள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழில் சுதந்திரம் வாங்கி கொடுத்தாரு. ஒரு ஐம்பது ஐம்பத்தி ரெண்டில் இந்த கதை பிளாஷ்பேக்கில் வரும். அப்போ வந்து கொஞ்சம் மழை இல்லாமல் ஒரு வருஷம் வந்து கரா வருஷம்.
ம். ஆ.
அப்போ இது இருக்கிற விதை நிலை கூட சமைச்சு சாப்பிட்டு அப்படி உயிர் வாழ்ந்துட்டு இருந்தாங்க.
ம்.
மழை இல்லை, பொழப்பு இல்லை, பசி பட்டினியில் வாழ்ந்துட்டு இருந்தாங்க.
ம்.
சென்னை சிட்டிலேருந்து ரெண்டு பேர் வராங்க.
ம்.
தார் ரோடு போடணும் போடணும்ப்பா, உங்கள் ஊரில் ஒரு ஐநூறு பேர்த்து வந்தீங்கன்னா தார் ரோடு போட்டு அன்னன்னைக்கு சம்பளத்தை கொடுப்போம், இங்கே தான் மழை இல்லை, விவசாயம் இல்லை, வரீங்களான்னு கேட்க நாங்களும் வரேன்னு சொல்லி இவங்க ஒரு ஐநூறு பேர் லாரிலையும் பஸ்லேயும் கூட்டிகிட்டு போகிறாங்க.
ம். ம். வேலைக்கு. ம். ம். ம்.
அங்கே போய் அந்த ரெண்டு பேர்த்த நம்பி இவங்க கிராமத்துக்காரங்க ஐநூறு பேரும் புள்ள குட்டியோட பொண்டாட்டியோட சட்டி முட்டி தூக்கிட்டு எல்லாம் போகிறாங்க.
ம்.
போன இடத்துல வேலையும் செய்கிறாங்க. ஒரு வாரமாக படுக்கிறதுக்கு தூங்குறதுக்கு நல்ல வசதி இடம் ரூம்லாம் கொடுக்கல.
ம். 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 ம்.
தார் ரோட்டு ஓரத்துலேயே நடப்பாதையிலேயே படுத்து கிடங்க அப்படின்னு சொல்லி சொல்லிடுறாங்க.
ம். ம்.
அப்புறம் அந்த நடப்பாதையிலேயே படுத்துக்கிறாங்க.
ம். ம்.
அவங்க ஏற்கனவே வந்து அந்த தோடு மூக்குத்தி தொங்கட்டான் அருணா கயிறு இதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் போட்டிருப்பாங்க.
ம்.
அதில் சம்பாதிச்ச பணம் அப்போல்லாம் பத்து ரூபா இருபது ரூபா ஒரு நூறு ஐம்பது சேர்த்து வச்சுருப்பாங்க.
ம். ம்.
ராவோட ராவை வந்து திருட அந்த அருணா கயிறு மூக்குத்தி தொங்கட்டான் அந்த பணங்க நாங்கெல்லாம் திருடிட்டு போயிடலாம்.
ஆ.
இந்த ஐநூறு பேர் மக்கிய நாள் போய் போலீஸில் கம்ப்ளைண்ட் கொடுக்குறாங்க, கலெக்டர்கிட்ட போகிறாங்க, ஒன்றும் பலன் இல்லை. இதே ரெண்டு மூணு நாள் ஓடி போயிடுது.
ம். ம்.
அவங்க பசி பட்டினியில் கடைசியாக என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் சென்னை ஹைகோர்ட்டில் போய் ஒரு மனு கொடுக்குறாங்க.
ம்.
திங்கட்கிழமை வாரம் முதல் நாளில் இலவச மனு.
ம். ம். ம்.
இதை கூப்பிட்டு விசாரிங்க ஐயா, இந்த காசு பணம் இருந்ததுன்னா இந்த தோடு மூக்கி தொங்கட்டான் வந்து அடகு வச்சுட்டு ஊருக்கு போயிடுவோம், இங்கே சென்னை சிட்டிக்கு வந்து தார் ரோடு படம் வந்து இப்படி ஆகி போச்சு அப்படின்னு சொல்லி ஜட்ஜுக்கிட்ட புலம்ப.
ம். ஆ.
அவர் நான் என்னப்பா பண்ணுவேன், போலீஸ் ஸ்டேஷனுக்கு போய் எல்லாம் கலெக்டர் பாருங்க, அதிகாரி பாருங்க, அமைச்சர் பாருங்க, எம்எல்ஏ பாருங்க அப்படின்னு சொல்லி அவரு அனுப்பிவிடுறாரு.
ஆ. ம்.
இது நம்ம தலைமைக்கே நீதிபதி தான் நீங்கள் ஒரு உத்தரவு போட்டிங்கன்னா அது கண்டிப்பாக நடக்கும், நாங்கள் எங்கே போய் எல்லாம் போயிட்டு வந்துட்டோம், இது ஒன்றும் எடுபடலைங்க அப்படின்னு சொல்ல.
ம். ம்.
அப்புறம் அது அப்படியே வசனம் பயங்கர வாதம் பயங்கரம் வரும்போது இவர் ஜட்ஜி என்ன தான் சொன்னாலும் முடியாதுன்ட்டு அடித்து சொல்லிவிடுறாரு.
ம்.
அந்த நேரத்தில் இந்த ஐநூறு பேர்த்துல கோபம் வந்து பசி பட்டினி குழந்தை அழுதுகிட்டு இருக்குது, பசியில் துடிக்குது, பால் குடிக்க கூட காசு இல்லை, ஊர் உலகத்தில் கேட்டாலும் யாரும் பாலும் கொடுக்க மாட்டேங்கிறாங்க, ரொட்டி பண்ணும் கொடுக்க மாட்டேங்கிறாங்க, நாங்கள் பசியில் தாங்கிறோம், குழந்தை குட்டிங்க என்ன பண்ணோம் அப்படின்னு சொல்லி ஒரு நபர் வந்து கழுத்தை அறுத்து தற்கொலை பண்ணிக்கிறாரு.
ஆ. ம். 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 ஆ.
என்னால் ஒரு நானூற்றி தொண்ணூத்தொம்பது பேர்த்துக்கு விடுதலை கிடைக்கட்டும், எங்களுக்கு தண்டனை கொடுங்க, உள்ளாரியே சோறு தின்னுட்டு களிக்கம்மஞ்சோறு தின்னுட்டு வேலை வெட்டி செஞ்சுட்டு திருடு போன பொருள்லாம் கண்டுபிடிச்சி கொடுத்த வாட்டி நாங்கள் ஊருக்கு போகிறோம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க.
ம். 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 ம்.
இந்த ஒரு கதை கொஞ்சம் புதுமையாக இருக்கும், புரட்சியாக இருக்கும்.
ம்.
அதில் ஒரு மகாத்மா, அந்த ஒரு அம்மா மாசமாக இருக்கும், அதில் ஒரு மகாத்மா காந்தி உருவத்தில் ஆத்மாவா அதில் ஒரு குழந்தை பிறக்கும் ஜெயிலில்.
ஆ சரி. ம்.
அதுக்கப்புறம் அந்த கதை பிளாஷ்பேக்கில் வந்து கடைசியாக அந்த ஐநூறு பேர்த்துக்கும்
ஆ.
எம்எல்ஏ எம்பி கவுன்சிலர் பதவியெல்லாம் பெற்று ஜனாதிபதி கிட்ட விருது வாங்கி முதன்மை மாநிலம், முன்னோடி மாநிலம், வல்லரசு தமிழ்நாடு அப்படிங்கிற ஒரு விருது கப்பு வாங்குவாங்க ஜனாதிபதி கிட்ட.
ஆ. ஆ.
அந்த ஹீரோ மகாத்மா குழந்தை பிறந்தது. அந்த நானூற்றி தொண்ணூத்தொம்பது பேர்த்தையும் காப்பாற்றி கரை சேர்த்து அந்த நானூற்றி தொண்ணூத்தொம்பது பேர் மக்களுக்கு நல்லது செஞ்சு வரவேற்று அப்படி ஒரு விருது வாங்குவாங்க படம் முடியும் போது.
ஆ. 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 ஆஹா.
அப்படி ஒரு படிப்படியாக கிராமத்துலேருந்து சென்னை சிட்டி நாடி, சென்னை இப்படி தான் இருக்கும், சிட்டி இப்படி தான் இருக்கும், மக்கள் இப்படி தான் இருக்காங்க, அந்த மக்களை வாழ வைக்கணும், ஒரு முதலமைச்சர் பதவியிலிருந்து மக்களுக்கு நல்லது செய்யணும் அப்படிங்கிற ஒரு மகாத்மா காந்தி கதையில அப்படியே உலா வந்துக்கிட்டே இருக்கும்.
ம். ம்.
செம்மையா இருக்கும்.
ஆ. சரி, சிறப்பு.
கதை சொல்லணும்னா ரெண்டு மணி நேரம் ஆகும், அது முழுசா சொல்லலாம், சிக்கனமாக சொல்லியிருக்கேன்.
சிறப்பு, சிறப்பு. ஆ சிறப்பு. சரிங்கண்ணா, உங்களுடைய குடும்பத்தோடைய பின்னணியை பற்றி சொல்லுங்க சொல்லுங்களேன்.
அப்படிங்களா?
ம்.
நாங்கள் ஆசாரியாருங்க, விஸ்வகர்ம சமூகம்.
ம். ம்.
எங்கள் அப்பன் தாத்தன் பாட்டன் காலத்திலலாம் ஒரு ஐதீகம், அப்போல்லாம் தேர் ஓடும்.
ம். ம்.
எங்கள் தாத்தா தான் தர்மகர்த்தா, அவர் சுவாசியம் சொல்லுவார், ஜாதகம் சொல்லுவார்.
ஆ.
அவரை சுற்றியெல்லாம் ஐநூறு பேர் இரநூறு பேர் எப்போதும் இருந்துக்கிட்டே இருப்பாங்க. வண்டி பற்ற அப்படி ஒரு பிரபலமானவங்க, ஒரு பொய் பித்தலாட்டம் இருக்காது, நீதி நேர்மையாக இருப்பாங்க.
இருப்பாங்க. ஆ. ஆ.
எங்கள் அப்பா தாத்தன் பாட்ட காலத்துல அப்படி வ வரிசையாக வந்துகிட்டு இருந்தோம்.
ம். ம்.
எனக்கு இப்போ வயசு ஐம்பத்தஞ்சு.
ம்.
எனக்கு ரெண்டு பையங்க.
ஆ.
ஒரு பையன் சென்னையில் தூக்கு மாட்டி இறந்துட்டான்.
ஆ.
அவனுக்காகோசரம் இருபது லட்சம் வீடு வச்சிருந்தேன், வீட்டை விற்று படிக்க வச்சேன். நம்பர் ஒன்று படிப்பாளி, அந்த காலேஜ்லேயும் ஃபஸ்ட்டு மார்க் வாங்குறவன்.
ஆ.
தூக்கு போட்டு இறந்துட்டான் சென்னை எஸ்எஸ்என் கல்லூரியில்.
ஆ, சரிங்க. ஆ.
ரெண்டாவது பையன் இருக்கான், அவனுக்கு ஒரு கல்யாணத்தை பண்ணணும். சொந்த வீடும் போச்சு, பையனும் இறந்துட்டான்.
ஆ.
இவனுக்கு ஒரு கல்யாணத்தை பண்ணி இவனுக்கு ஒரு வீட்டை வாங்கி கொடுத்தா பண்ணலான்ட்டு இருக்கான்.
ஆ. சரிங்க.
அவன் வீட்டில் மனைவி இருக்காங்க, முந்நூறுரூவா சம்பளத்துக்கு போகிறாங்க. நான் அப்பப்போ இரநூறு முந்நூறு சம்பளத்துக்கு போவேன்.
ஆ.
ஆசாரியர் விஸ்வகர்மா.
ஆ, சரிங்க.
ஒம்பது பதினொன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தொம்போதில் பிறந்தேன். ஞாயிற்றுக்கிழமை, துலாம் ராசி, சுவாதி நட்சத்திரம். நீதி நேர்மையாக இருந்து என்ன பிரயோஜனம்?
ஆ.
எனக்கு நீதி கிடைக்க மாட்டேங்குது, வருத்தமாக இருக்குது.
இல்ல. ஆ. பார்ப்போம்.
ம் ஆண்டவன் விட்ட வழி, இறைவன் விட்ட வழி.
எல்லாம் இறைவன் எல்லாருக்கும் வழிகாட்டுவார்னு நினைக்கிறேன். நம்புவோம்.
ஆமாம், சரி.
சரி.